ஹலோ மதுரை மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம மதுரை கிழக்கு கோபுரம் தெரியுது பாருங்கள், எவ்வளோ அழகா. இந்த கிழக்கு கோபுரம் பக்கத்தில் தான் இருக்கோம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கிழக்கு கோபுரம். ஸோ இங்கே வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதுரையில் வந்து நிறைய ஹோல்சேல் கடைகள் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி இருக்குங்க. அதில் கிழக்கு கோபுரம் பக்கம் இருக்கின்ற கடைகளை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து ஸ்டேஷனரிஸ் பற்றி போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக நம்ம வந்து ஸ்டேஷனரியுடைய மொத்த விலை கடைகள் இந்த பக்கம் இருக்குது. ஸ்டேஷனரிஸ் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் இங்கே மொத்த விலை கடைகள் இருக்குது. இருந்தாலும் ஸ்டேஷனரிஸ் ஸ்டேஷனரிஸை மட்டும் வந்து நம்ம கவர் பண்ணி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து ஸ்டேஷனரிஸ் மொத்த விலை கடை இந்த ஏரியாவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி என்னன்னா கீழ ஆவணி மூல வீதி, இதுதான் வந்து ஸ்டேஷனரிஸ்க்கான ஒரு ஸ்பாட்டுங்க. மதுரையிலேயே ஸ்டேஷனரிஸ் நீங்கள் வந்து மொத்தமாக எடுக்கணும், நோட்டு புஸ்தகம் என்ன வேணாலும் வந்து நீங்கள் வந்து இந்த சைடு வந்து வாங்கிக்கலாம். ஸோ இப்போ நம்ம நிற்கிற இடம் வந்து மே கீழ ஆவணி மூல வீதி, அதாவது வந்து ஈஸ்ட் ஆவணி மூல ஸ்ட்ரீட் சொல்லுவாங்க. கீழ ஆவணி மூல வீதி. இங்கே தான் வந்து புது மண்டபம், அதுக்கப்புறம் வந்து குன்னத்தூர் சத்திரம், இதெல்லாமே இருக்கின்ற இடம். ஸோ இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சந்து இருக்கு பாருங்க, மேலே நாப்பாளைய தெரு. இந்த சந்துக்குள்ளே வந்து இங்கே ஸ்டார்டிங்லேயே பாருங்க ஒரு ஸ்டேஷனரிஸ் கடை இருக்கும். ஜேஎம் ட்ரேடர்ஸ் இருக்குது, அது பக்கத்தில் ஒரு கடை இருக்குது. இது எல்லாமே குழந்தைகளுக்கு தேவையானது, நோட்டு, புஸ்தகம், பேனா எல்லாமே இருக்கு பாருங்க. ஸோ இந்த சந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஸ்டேஷனரிஸ் தான்.
இப்போ நம்ம வந்து ஒரு ஹோல்சேல் கடை பார்ப்போம். நம்ம நவீன் பேக்கரிக்கு ஆப்போசிட்டில் கொஞ்சம் தூரம் நீங்கள் இறங்கி வந்தீங்கன்னா எஸ்எஸ்வி ட்ரேடர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோல்சேல் கடை இருக்குங்க. ஸோ அந்த கடையில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம் வாங்க.
எஸ்எஸ்வி ட்ரேடர்ஸ்
சொல்லுங்க, என்னென்னா நம்ம அதில் நம்ம என்ன ஸ்பெஷலிஸ்ட்?
நம்ம நோட்டு தான் மேனுஃபேக்சர் நம்மளோடது. நம்ம ஐம்பத்தி அஞ்சு வருஷம் நம்ம கடை, ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா?
நமக்கு மெயின் பிஸ்னஸே அக்கௌண்ட்ஸ் நோட்டு, ஸ்கூல் நோட்ஸ் வந்து நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரு. நமக்கு ஆரம்பத்துலேருந்து இதுதான் பிஸ்னஸ்ஸு. இதில் ஸ்டேஷ்னரி ஏ டு இசட் எல்லாமே பண்ணுறோம். ஹோல்சேலு எல்லாமே கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கும். நோட்டு தவிர என்னென்ன கிடைக்கும்?
எல்லாமே பேனா, பென்சில் எல்லாமே இருக்குது. நம்மகிட்ட நாலாயிரத்தி ஐநூறு ப்ராடக்ட் கிட்ட இருக்குது.
அதே மொத்தம்.
ஒரு ஸ்டேஷ்னரியில் என்னென்ன தேவை இருக்கோ எல்லாமே இருக்குது.
ஆ
ஒரு கடல் மாதிரி நம்மகிட்ட இது கிடைக்காதது கிடையாது. மேக்ஸிமம் இல்லைன்னாலும் நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவோம். அவ்வளோ திங்ஸ் நம்மகிட்ட இருக்குது. நம்மகிட்ட இல்லாத திங்ஸ் கிடையாது.
நம்ம இப்போ ரீட்டெயிலாக ஹோல்சேலா?
நம்ம ஹோல்சேல் தான்,
ஹோல்சேல் தான். இப்போ ஹோல்சேலும் கிடைக்கும், ரீட்டெயில் ஒரு
ரீட்டைலும் கண்ட ரீட்டைலும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். மெயின் வந்து எங்களுக்கு ஹோல்சேல் தான்.
ஹோல்சேல் தான்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் சப்ளை பண்ணிக்கிட்டோம்.
இப்போ வந்து எல்லாமே ஏ ஃபோர் ஷீட்டு அந்த மாதிரியும் கிடைக்கும், நோட் புக்கும் கிடைக்கும்.
எல்லாமே எல்லாமே
ஓகே, ஹோல்சேலில்.
ஆமாம், ஹோல்சேல் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த கான்ஃபரன்ஸ் பேடு, இது பூரா நோட் பேட்ஸு, பில் புக்கு எல்லாமே எங்களோட ஓன் மேனுஃபேக்சரு. இதெல்லாம் வந்து டைரி டைப்பில் இதுல இருந்து சின்ன ஸ்மால் சைஸ்ல இருந்து நமக்கு டைரி சைஸ் வரைக்கும் ஃபுல்லாகவே இருக்குது நம்மகிட்ட.
Okay okay.
இதுல பைண்டடு, லேமினேஷனு, இந்த லேமினேஷன்
எல்லாமே இருக்கு.
எல்லா ஐட்டம்ஸும் உண்டு நமக்கு. இதில் ஆஃபீஸ் மீட்டிங்க்கெலாம் கான்ஃபரன்ஸ் பேடு இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி pad, doctors meeting, lawyers meeting, இந்த மாதிரி உள்ளதுக்கெலாம், ஆஃபீஸ் மீட்டிங்க்கெலாம் உள்ள கான்ஃபரன்ஸ் பேடு எல்லாமே நம்ம.
அதே போல் இந்த ஏரியாவில் ஹிலால் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது. ஹிலால் ஸ்டோர், ஹிலால் ஸ்டோர் அப்படிங்கிற கடை. இதில் வந்து என்ன ஃபேமஸ்ஸு? பிஎஃப் பிஎஃப் சம்மந்தப்பட்ட அந்த டாக்குமெண்ட்ஸு, புக்ஸு, அது எல்லாமே வந்து இங்கே வந்து நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருப்பாங்க.
இஎஸ்ஐ.
இஎஸ்ஐக்கு, பிஎஃப்க்கு அது எல்லாமே இங்கே கிடைக்கும். நம்ம ஹிலால் ஸ்டோரில் வந்து இந்த பிஎஃப் சம்மந்தப்பட்டது எல்லாமே கிடைக்குமா?
எல்லாமே கிடைக்குங்க. அது அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டரு, சேலரி ரிஜிஸ்டரு, அது போக அந்த advance register, payment, salary slip, அதுக்கு உண்டான ரிஜிஸ்டர் எல்லாமே அனைத்துமே கிடைக்கும்.
என்னென்ன கிடைக்கும்? எல்லாமே கிடைக்கும். அப்புறம் அதே போல் இஎஸ்ஐ,
எல்லாமே கிடைக்கும். இஎஸ்ஐ இதுக்குள்ளான இதுக்கு, அதுக்கு மேலே இஎஸ்ஐக்குள்ளான அப்டிராக்ட், அதனோட ரூல்ஸு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அதே மாதிரி பிஎஃப்க்கு உண்டான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அந்த சார்ட், பெரிய சார்ட் எல்லாமே கிடைக்கும்.
அது எல்லாம் அப்படியே செட்டாக வாங்கிடலாம்.
எல்லாம் செட்டாக வாங்கிக்கலாம்.
இங்கே வந்தால் செட்டாக வாங்கிடலாம்.
எல்லாம் வாங்கிக்கலாம்.
அதே போல் அக்கௌண்ட்ஸு, டெப்டார், கிரெடிட்டார்ஸ் அந்த
அதாவது அக்கௌண்ட்ஸ் ரிஜிஸ்டர் எல்லாமே இருக்குது. அக்கௌண்ட்ஸ் புக்கு,
காட்டுங்கன்னே ஒரு ரெண்டு மூணு காட்டுங்க, நோட்டு காட்டுங்க. அந்த ரெஜிஸ்டர்
அக்கௌண்ட்ஸ் நோட்டு, இந்த மாதிரி பட்டுவரவு போட்டது, பிளைன் ரூல்டு, இந்த மாதிரி குறுக்கு கோடு போட்டது, இந்த மாதிரி குறுக்கு கோடு போட்டது, இந்த மாதிரி அக்கௌண்ட்ஸ் காலம் மட்டும் போட்டு பிரிண்டிங் இல்லாமல், அதே மாதிரி மூணு நாலு சைஸில் வரும். அக்கௌண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இதுலேயே பட்டுவரவு போட்டது இருக்குது, இந்த மாதிரி காலம் போட்டது இருக்குது, ரூல்டு இருக்குது. அதே மாதிரி இந்த சைஸ்லேயும் இருக்குது. பட்டுவரவு போட்டது, இந்த மாதிரி காலம் போட்டது இருக்குது.
இந்த பெரிய பெரிய ரெஜிஸ்டார்ஸ் இந்த கலர்ஃபுல்லாக
ஆமாம், லெதர் பைண்டிங் அது பூராமே. இது பூராமே லெதர் பைண்டிங் உள்ள அவைலபிள் எல்லாமே.
ஃபுல்லாக சும்மா பைண்டிங்லாம் பிரமாதமாக இருக்கும்.
பைண்டிங் இதெல்லாம் நல்லா குவாலிட்டி. அதே மாதிரி பேப்பர் குவாலிட்டி நல்லா இருக்கும்.
இல்லையா?
இந்த இது வந்து பத்து வருஷம் ஆனாலும் இந்த பேப்பர் கலர் மாறாது.
ம்.
மற்ற இது கூட லேஸ் லேஸாக மாறும். இந்த குவாலிட்டி லெதர் பைண்டிங்கை பொறுத்த வரைக்கும் பேப்பர் இப்போ என்ன பார்க்குறீங்களோ அதே மாதிரி பத்து வருஷம் எடுத்துக்கு பார்த்தாலும் அது அப்படியே இருக்கும்.
இப்போ வந்து இப்போ லூஸில் கிடைக்கும், ஹோல்சேல்லையும் கிடைக்குமா?
ஹோல்சேல்லையும் எனக்கு கிடைக்கும்.
அது மொத்தமாகவும் வாங்கலாம்.
மொத்தமாக வாங்க. அது போக ஸ்கூல் நோட்டும் இருக்குது, ஸ்கூல் நோட் புக்கும் இருக்குது, அவைலபிளாக இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஸ்கூல் நோட்டு,
School note book, long size note, ஒரு கியர் நோட்டு, சின்ன சைஸு, இந்த மாதிரி சின்ன size note, king size bill book இருக்குது.
அரை கியர், ஒரு gear, bill book, bill book
இந்த மாதிரி பில் புக்கு ரெண்டு உள்ளது, சிங்கிள் பில் புக்கு நாலு பில்லு ஆறு பில்லு, இந்த மாதிரி நாலு பில்லு ஆறு பில்லு வரும்.
எல்லாமே பிலால் ஸ்டோரில் கிடைக்கும். Hilal Hilal store
Hilal Hilal store. ஆமாம்,
சூப்பர். நன்றி.
நன்றி.
ஸோ பொதுவாக வந்து இப்போ மொத்த விலைக்கு வந்து நீங்கள் வந்து இங்கே நிறைய கடைகள் இருக்குது. அதே போல் வந்து ரீட்டைல் கடைகளும் இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது, பல கடைகள். அதில் பார்த்தீங்கன்னா கதிரேசன் கடை. நீங்கள் வந்து யார் வேணாலும் கேட்டாலும் வந்து இந்த கீழாவணி மூலவதி போய் கதிரேசன் கடையில் போய் வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கடை தான் இது. இங்கே நம்ம நிற்கிற கடை. இங்கே வந்து இப்போ ரீட்டைல் கடையும் பார்க்கலாம், கதிரேசன் கடையும் பார்க்கலாம். வாங்க.
பென்சில், ஸ்கெட்சு அந்த மாதிரி எல்லாம் கலந்த செட்டும் இருக்கு. அப்புறம் ஃபைலு, ஃபைல் வந்து சர்டிஃபிகேட் வைக்கிற மாதிரி ஃபைலு எல்லாம் ஆல் ஃபைல்ஸ் இருக்கு sir. Lever file, box file, ring file எல்லாமே இருக்கும் இங்க. ம் அண்ணே நீங்க அதை டிஸ்பிளேவா கிடைங்க. ஏன்னா ஃபைல் எல்லா ஃபைலுமே உண்டு அங்க வரைக்கும். டேக் ஃபைலு ஆ எல்லாமே ஆஃபீஸ் யூஸுக்கு பிள்ளைங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
எல்லா வகையான ஃபைலும் கிடைக்கும்.
எங்கள் கடையில் வந்து எல்லா விதமான ஸ்டேஷனரி பொருட்கள் எல்லாம் கிடைக்கும். எங்களுக்கு ஸ்பெஷல் இது all time products. All time ப்ராடக்ட்னா pad, cello tapes, stationery bill book எல்லாமே கிடைக்குது. பேடு எல்லாமே யூஸ் பண்ணுறது, ஓகே, நோட் புக்கு எல்லாமே, லாங் சைஸ் நோட்டு, சின்ன நோட்டு எல்லாமே பசங்க ஸ்கூல் பசங்க யூஸ் பண்ணுற மாதிரி. ஓகேயா? அது போக ஸ்டேஷனரி ஏ டு இசட் வந்து எல்லாமே கிடைச்சிதுங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷமாக இருக்க கடை. பரம்பரையாக வந்துக்கிட்டு இருக்காங்க இவங்க. இங்கே மட்டும் இல்லை, எங்களுக்கு இன்னொரு மூணு கடை இருக்குது. இது போக எல்லாமே வந்து நல்லா சர்வீஸ் பண்ணுறதுனால வந்து நல்லா டெவலப் பண்ணுற உங்களோட ஆசீர்வாதத்தோட.
பார்க்கர்ல ink pen, roller pen, ball pen, அப்புறம் சப்மரைன் கம்பெனி எல்லாமே இருக்கும். ஆல் கம்பெனி ஐட்டம்ஸ் அனைத்துமே வச்சிருக்கோம் sir. Computer ribbon, type ribbon, அப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து drawing, colouring book, hand writing book, அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் உண்டு. நீங்க எது வேணாலும் அது மாதிரி இன்ஜினியரிங் ஐட்டம்ஸ், ஆர்ட் மெட்டீரியல்ஸ் எல்லாமே கிடைக்கும் நம்மள்ட்ட.
ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்டேஷனரிஸ் கடை வந்து உங்களுக்கு ரீட்டைல் கடையும் இருக்குது, பட் ஹோல்சேல் கடை நிறைய அந்த சைடு இருக்குது. ஸோ எல்லா கடையுமே வீடியோவில் கொண்டு வரது கஷ்டம். ஸோ அதே போல் வந்து இந்த சைடு இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ், அதாவது வந்து டெக்கரேட்டிவ்க்கு. ஸோ இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு, விசேஷங்களுக்கு, ஸோ இந்த மாதிரி வந்து ஆர்டிஃபிஷியல் பூக்கள், இதனை வந்து மாலை மாதிரி, இந்த மாதிரி தோரணங்கள் மாதிரி, இந்த மாதிரி கடைகள் ஹோல்சேல் வந்து இந்த ஏரியாவில் இருக்குது. ஸோ இதுதான் வந்து கீழாவணி மூலவீதி ஹோல்சேல் ஸ்டேஷ்னரி மார்க்கெட்டு. ஸோ இங்கே இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கடைகள் இருக்குது. இருந்தாலும் வந்து ஹோல்சேலுக்கு ஸ்டேஷ்னரி அப்படின்னா நீங்கள் இங்கே தான் வர வேண்டியிருக்கும். ஒரு நோட்டு, ஒரு பேனா, ஒரு செல்லோ டேப் இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பக்கத்தில் உங்கள் பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வந்து அது கிடைக்கும். பட் வந்து அதில் நிறைய வெரைட்டிகள் இருக்குது. அதில் ஏதாவது ஒன்று தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இந்த ஏரியாவுக்கு வந்தால் வந்து வாங்கிக்க வேண்டியிருக்கும். ஸோ அதே போல் வந்து புத்தகங்களுக்காக வந்து தனியாக வந்து நிறைய கடைகள் இங்கே இருக்குது. ஸோ அதுவும் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி இந்த ஏரியாவுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ஸ்டேஷனரிஸ்க்கு நீங்கள் உங்களுக்கு கிடைக்காத டவுனில் வேறு எங்கேயும் கிடைக்காத பொருட்கள் எல்லாமே இங்கே வந்து வாங்கிக்கலாம். ஸோ எல்லா கடைகளுமே நம்ம போய் பார்க்க முடியாது. பட் இந்த ஏரியாவில் நிறைய கடைகள் இருக்குது. மீண்டும் இதே போல் ஒரு மார்க்கெட்டை வந்து நம்ம இந்த சேனலில் பார்ப்போம். நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.